ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இலங்கையினுடைய அதிபராக பதவியேற்ற பிறகு முதன் முதலா அவருக்கு ஒரு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம சபாநாயகர், பிரதி சபாநாயகர், அரசியலமைப்பு பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் இந்த மூன்று பேரையும் விட மிகுதியாக இருக்கக்கூடிய இருநூற்றி பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிராக அதிரடி நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவனுடைய தலைமையில முதன் முதலாக அமைச்சரவை கூட்டம் இன்றைக்கு இடம்பெற்றிருக்குது. இந்த அமைச்சரவை கூட்டத்திலேயும் ஏழு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது. ஸோ எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முடிவுகள் என்ன, எப்படியான நடைமுறைகள் எல்லாம் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக இடம்பெற்றிருக்குது, அது மட்டுமல்லாம அனுரகுமாரவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய முதலாவது நெருக்கடி நிலைமை என்ன என்றதை பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இலங்கையினுடைய அதிபராக பதவியேற்று இன்றைக்கு ஒரு கிழமைகள் இரண்டு நாட்களை கடந்திருக்கிறார். இப்படியான நிலைமையில முதன் முதலா அவருக்கு ஒரு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டிருக்கிறதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரோ நேற்று ஒரு தகவல் வெளியிட்டிருக்கார். என்னன்னு சொன்னா, இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால நியமனங்கள் பெற்றிருக்கக்கூடிய பலர் இலங்கையினுடைய நீதிமன்றத்தால தண்டனைகள் பெற்றிருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லியும், அந்த தண்டனைகளிலிருந்து அவர்கள் இன்னும் விடுபடையில்லை என்று சொல்லியும், இதனால இந்த நியமனங்கள் ரத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும், இதன் காரணமாக அனுரகுமாரவுக்கு ஒரு பாரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரோ ஒரு தகவல் வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே இந்த நியமனங்கள் எதன் அடிப்படையில் வழங்கப்பட்டது என்று சொல்லி பார்த்தால் தகுதி, கல்வி என்ற அடிப்படையில் வழங்கப்பட்டது. அரசியல் பின்புலங்கள் இல்லாமல் போனாலும் ஒரு படித்த வினைத்திறனோட செயலாற்றக்கூடிய ஒருவருக்கு தான் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டது. அப்படிப்பட்ட நியமனங்கள்லையும் இப்ப பிரச்சனை இருக்கிறதாக முதன் முதலாக இப்படி ஒரு தகவல் வெளிவந்திருக்குது. பல உத்தியோகபூர்வ தளங்கள் எல்லாம் இந்த தகவல் வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னா முதலாவது ஒரு தர்ம சங்கடமான நிலை அனுரகுமாரவுக்கு ஏற்பட்டிருக்குது. சோ இது சார்ந்து இனி என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகுது, அந்த நியமனங்கள் மாற்றி அமைக்கப்படுமா இல்ல இது சார்ந்து வேறு ஏதாவது புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக அப்படியான நிலைமையில தான் நேற்று இந்த இருநூற்றி பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக பாரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா, இந்த சபாநாயகர், பிரதி சபாநாயகர், அரசியலமைப்பு பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த மூன்று பேரும் இல்லாம மிகுதியாக இருக்கக்கூடிய இந்த இருநூற்றி பத்தொன்பது பேரினுடைய ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் எல்லாம் உடனடியாக ரத்து செய்யப்படுது என்று சொல்லி செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர அறிவிச்சிருக்கார். உண்மையிலேயே வரவேற்கத்தக்க வேண்டிய விடயம். ஏனென்று சொன்னா இந்த ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் என்றது வெறுமனவே இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாத்திரம் வழங்கப்படுறது இல்லை, அவர்களுடைய நெருங்கின உறவினர்களுக்கும் இது வழங்கப்பட்டிருக்கும். எப்படி என்று சொன்னா அவர்களுடைய துணைவியார்களுக்கும் வழங்கப்படும். அது மட்டுமல்லாம பதினெட்டு வயதுக்கு கீழ் இருக்கக்கூடிய அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டிருக்கும். ஸோ உடனடியாக நடைமுறைக்கு வர்ற வகையில் இந்த எல்லா கடவுச்சீட்டுகளுமே ரத்து செய்யப்பட்டிருக்குது. இது சார்ந்து ஒரு தகவல் விமான நிலையத்துக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இது மட்டுமல்லாம முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அவர்களுடைய பாதுகாப்புகளுக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய துப்பாக்கிகளை உடனடியாக மீள ஒப்படைக்குமாறும் ஒரு அறிவித்தல் போயிருக்குது. இந்த துப்பாக்கிகள் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கொடுப்பனவுகள் எல்லாம் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வரையில் ரத்து செய்யப்பட்டிருக்குது. என்னென்னு சொன்னா அவர்களுடைய ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊழியர் கொடுப்பனவு, வாகனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய எரிபொருள் கொடுப்பனவு, அது மட்டுமல்லாம அவர்களுடைய இந்த முத்திரை தபால் கட்டணம் என்று சொல்லி அதற்கு கொடுக்கப்படுகிற கொடுப்பனவு, அவர்களுடைய அலுவலகங்களுக்கு வழங்கப்படுகிற அலுவலக கொடுப்பனவுகள் என்று சொல்லி இந்த சலுகைகள் எல்லாமே உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில ரத்து செய்யப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இன்றைக்கு முதன் முதலாக ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தலைமையில முதலாவது அமைச்சரவை கூட்டம் இடம்பெற்றிருக்குது. இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஏழு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது. அதாவது புதிய அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், தேர்தலுக்கான பணம் ஒதுக்கப்பட்டிருக்குது, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை பற்றியும் அவர்களுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு சலுகைகள் சிறப்புரிமைகள் பற்றியும் பல விவாதங்கள் இடம்பெற்றிருக்கு. இது சார்ந்த ஒரு அறிக்கை வெளியாக இருக்குது. அந்த அறிக்கையினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பாக்கத்தை இப்ப இதுல வெளியிடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
பாராளுமன்ற உறுப்பினர்களின், அமைச்சர்களின் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்துக்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகளில் மீள்கவனம் செலுத்துதல். மக்களுடைய வாக்குகளால் நியமிக்கப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, அமைச்சர்களுக்கு மற்றும் முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு சம்பளம், கொடுப்பனவு, ஓய்வூதியம், உத்தியோகபூர்வ இல்லம், வாகனங்கள், பணியாட்குழாம், அலுவலக உபகரணங்கள் மற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் போன்ற பல்வேறு உரித்துக்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன. குறித்த உரித்துக்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகளை வழங்குவதற்காக மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து அரசு குறிப்பிடத்தக்களவு செலவை வருடந்தோறும் மேற்கொள்கிறது. தற்போதுள்ள அரச நிதியில் மேற்படி அதிகளவான செலவுகளை குறைக்க வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய அது தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து திரைசேரிக்கு தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தும் மற்றும் தர்க்க ரீதியற்ற உரித்துக்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகளை தர்க்க ரீதியான முறையில் மட்டுப்படுத்துவதற்கு அல்லது மாற்று முறைகளை அறிமுகப்படுத்துவதற்கு பொருத்தமான விதந்துரைகளுடன் கூடிய விபரமான அறிக்கையை இரண்டு மாதங்களில் சமர்ப்பிப்பதற்காக கீழ்காணும் கட்டமைப்புடன் கூடிய குழு ஒன்றை நியமிப்பதற்காக சட்டம், பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழில் அமைச்சராக கௌரவ பிரதமர் அவர்கள் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கட்டுப்பணம் விடுவிப்பதில் நிலவுகின்ற மட்டுப்பாடுகளை நீக்குதல். ஒரு சில செலவுகளுக்காக திரைசேரி மூலம் அந்தந்த அமைச்சுக்களுக்கு கட்டுப்பணத்தை விடுவிக்கும் போது குறித்த செலவுகள் முன்னுரிமையின் அடிப்படையில் நிதி அமைச்சரின் அங்கீகாரம் பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும் என இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டு பதிமூன்று அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் தொடர்ந்தும் கட்டுப்பணம் விடுவிக்கும் போது முன்னுரிமை அடிப்படையை பயன்படுத்த வேண்டிய தேவை இல்லாதிருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளமையால் நிதியமைச்சரின் விசேட அனுமதியை பெற்றுக்கொள்ளாமல் அத்தியாவசிய செலவுகளுக்கு கட்டுப்பணத்தை விடுவிப்பதற்காக நிதி விடயதானங்களுக்கு பொறுப்பான செயலாளருக்கு அதிகாரத்தை வழங்குவதற்காக நிதி, பொருளாதார அபிவிருத்தி, கொள்கை வகுப்பு, திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலுக்காக நிதி ஒதுக்கீடு வழங்குதல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் இருபத்தி நான்காம் திகதி அதிவிசேட வர்த்தமானி மூலம் இலங்கையின் ஒன்பதாவது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினோராம் மாதம் பதினான்காம் திகதி பாராளுமன்ற பொதுத் தேர்தலை நடாத்துவதற்கு திகதி குறிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரவு செலவு திட்டத்தில் பாராளுமன்ற பொதுத் தேர்தலை நடாத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படவில்லை. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் பாராளுமன்ற பொதுத் தேர்தலை நடாத்துவதற்காக திரட்டு நிதியிலிருந்து நிதியை விடுவிப்பதற்கு அரசியலமைப்பின் நூற்றி எண்பதாவது உறுப்புரையின் மூலம் ஜனாதிபதி அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திரட்டு நிதியிலிருந்து ஐந்து பில்லியன் ரூபாய்களை விடுவிப்பதற்கு கௌரவ ஜனாதிபதி அவர்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ள படிமுறைகள் தொடர்பாக அமைச்சரவை உடன்பாடு வழங்குவதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுத் தேர்தலை நடாத்துவதற்கு ஏற்புடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஈடு செய்ய வேண்டிய செலவான ஆறு பில்லியன் நிதி ஒதுக்கீட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு எதிர்பார்க்கப்படும் இடைக்கால நிறைவேற்று கணக்கின் மூலம் ஒதுக்கி வழங்கவும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் நியமனம். அரசியலமைப்பின் நாற்பத்தொன்பதாவது உறுப்புரையின் அதிகாரமளிக்கப்பட்டதன் பிரகாரம் அமைச்சரவையின் கருத்துக்களை கேட்டறிந்து தனது பணிக்குழாமினரை நியமிப்பதற்கான அதிகாரம் ஜனாதிபதி அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் திரு துமிந்த ஹலங்கமுவ பொருளாதார விவகாரங்கள் மற்றும் நிதி தொடர்பான ஜனாதிபதி ஆலோசகராக மற்றும் கலாநிதி ஏ ஏ ஜே பெர்னாந்து அவர்கள் பொருளாதார விவகாரங்கள் மற்றும் நிதி தொடர்பான ஜனாதிபதி ஆலோசகராக கௌரவ சேவை அடிப்படையில் நியமிப்பதற்கு அமைச்சரவை உடன்பாடு தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகம் பதவிக்கான நியமனம். அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகமாக பணியாற்றிய தினித் சிந்திக கருணானத்தின் அவர்கள் பதவி விலகியமையால் அப்பதவி தற்போது வெற்றிடமாக காணப்படுகிறது. அதனால் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நிர்வாகம் பதவியில் பணிபுரிந்த இலங்கை நிர்வாக சேவை தரம் ஒன்றில் அதிகாரியான H S J K Bandara அவர்களை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகமாக முழுநேர பதில் கடமைக்கு நியமிப்பதற்காக புத்த சாசன மற்றும் சமய கலாச்சார விவகாரங்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
ஆக இப்படியான ஒரு அமைச்சரவை கூட்டம் தான் இன்றைக்கு நடைபெற்றிருக்குது. ஸோ இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.